என் பேரு பாபி செம்மன்னூர். போச்சே கூப்பிடுற ஃப்ரெண்ட்ஸ் ஃபேன்ஸ் எல்லாம். நான் business man, sports man, social worker, entertainer அந்த மாதிரி. இப்போ eight hundred twelve kilometre run, unique world record and Guinness record world peace. This is my introduction about me. இப்போ வந்து கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்ல போச்சே ஃபுட் எக்ஸ்பிரஸ் இந்த மாதிரி ஒரு ட்ரெயின் போட்டு அதுல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்ப இன்னொரு ஒரு ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு வேண்டி இன்னொரு காம்படிஷன் வச்சிருக்கு. அதாவது ஆறு பிரியாணி சாப்பிட்டால் ஒரு லட்சம் ரூபாய் சம்மானம், நாலு பிரியாணி சாப்பிட்டால் பிப்டி தௌசண்ட், மூணு பிரியாணி சாப்பிட்டால் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட். அதுக்கப்புறம் புரோத்சாகன சம்மானம் இன்னும் நிறைய போயிட்டு இருக்கு. ராத்திரி பன்னிரண்டு மணிக்கு வரைக்கும் ten thousand, five thousand, thousand அந்த மாதிரி. ஃபுட் ஈட்டிங் ஆர்ட் அதுக்கு ப்ரமோட் பண்றதுக்கு, ஃபுட் ப்ரமோட் பண்றதுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கு. This is வந்து இருபத்தஞ்சு ஆளு காம்படிஷன் நடந்துட்டு இருக்கு. நானூறு ஆൾക്കാർ இது வரைக்கும் புக்கிங் பண்ணி வச்சிருக்கு. அதுக்கப்புறம் நிறைய வருது. ஆயிரம் பிரியாணி ஸ்டாக் பண்ணி வச்சிருக்கு. இனி அதுக்கு அப்புறம் வேணும்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கிச்சன் இருக்கு. இது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரெஸ்டாரண்ட். நிறைய ஆൾക്കാർ தமிழ், கேரளா எல்லாரும் வந்திருக்கு. ரொம்ப தூரத்துல எல்லாரும் வந்திருக்கு.
சார், நீங்க வந்து பிளான் பண்ணிருக்கீங்க, பிளான் பண்ணிருக்கீங்க சார்?
நான் டூ ஃபிஃப்டி ஆൾക്കാർ வருவேன்னு நினைச்சேன். இப்போ ஃபோர் ஹண்ட்ரட் முடிஞ்சு இப்போ டுவெல் ஓ கிளாக் நைட் வரைக்கும் நினைக்கிறது தௌசண்ட்ஸ் ஆஃப் பீப்புள் வரும் எப்படி நினைக்கிறது. பரவாயில்ல, எவ்வளவு வந்தாலும் இது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல பிரச்சனை இல்லை.
இதுல ஃபுட் வேஸ்டேஜ் நடக்கும், அது என்ன பண்ண என்ன பிளான் என்ன பிளான் பண்ணிருக்கீங்க?
ஃபுட் வேஸ்டா? ஃபுட் ஃபுட் வேஸ்ட் ஆகாது. ஒன்னுக்கு அப்புறம் செகண்ட், தேர்ட் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கு. நம்மள சூப்பர்வைசர்ஸ் எல்லாம் இங்க இருக்கு. அதெல்லாம் நோட் பண்றது, டைம் எல்லாமே பண்ணிருக்கு. ஆம்புலன்ஸ் இருக்கு, எல்லாம் ப்ரிப்பேர்டு தானே.
சார், இப்ப வந்து சாப்பிடறதுக்கு வந்திருக்கீங்களா இல்ல எப்படிங்க சார்?
எல்லாம் செக் பண்ணிட்டு இல்ல, லேக்கின் நம்ம ஒரு க்ளோஸ் கண்டிஷன் வச்சிருக்கு, சைன் பண்ணணும். நீங்க வரும்போது நீங்க ஆன் ரெஸ்பான்சிபிலிட்டியிலே தான் சாப்பிடணும். ஏதாவது பிரச்சனை இல்லைன்னா நீங்க இதுல பங்கெடுக்காது. அந்த மாதிரி எல்லாம் கான்டாக்ட் பண்ணிட்டு சைன் பண்ணிட்டு தான் பண்ணிருக்குது.
ஒரு பிரியாணி குவான்டிட்டி
ஒரு பிரியாணினா இதுதான் பிரியாணி தான், இவ்வளவு தானே ஒன் குவான்டிட்டி.
சார் சேல்ஸ்க்கு
கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குல்ல.
சார் சேல்ஸுக்கு வந்தாவது தான் கொடுப்பீங்களா?
சைஸ் இந்த மாதிரி தான் கொடுக்கறது. கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இல்ல, இத லெவல்ல போடும். இப்போ கொஞ்சம் ஹண்ட்ரட் கிராம்ஸ் இப்ப இருக்கு. ரெகுலரா கொஞ்சம் கம்மி இருக்கும். இந்த லெவல்ல போடும். இப்ப கொஞ்சம் அந்த மாதிரி போட்டிருக்கு.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி காம்படிஷன் யாராவது வின் பண்ணிருக்காங்களா?
இங்க இல்ல, கேரளால. கேரளா நம்ம டாடி பப் இருக்கு, போச்சே டாடி பப். டாடினா தெரியல, அந்த வெள்ளை கலர்ல எல்லாம் அது இந்த மாதிரி கல்லு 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 ஆஹ் அங்க போட்டிருக்கு. த- பெங்களூர் போச்சே பப் இருக்கு, போச்சே நைட் கிளப், அங்க போட்டிருக்கு ஒன் லேக். பீர் ஜாஸ்தி சாப்பிட்டா அவருக்கு காம்படிஷன் நிறைய ஆள் வந்திருக்கு. ஆ பியர் பெல்லி காம்படிஷன் போட்டிருக்கு. அங்க ஜாஸ்தி கேர்ள்ஸ் தான் வந்திருக்கு பெங்களூர்ல. அந்த ஃபர்ஸ்ட் பிரைஸ் கேர்ளுக்கு கிடைச்சு, பொண்ணுக்கு கிடைச்சு. ம்.